வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, S G T exam and TET exam எழுதக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருக்குமே இது வரைக்கும் தினம் பத்து அப்படின்ற ஒரு இதில் நம்ம பொருள் கூறுக ஒரு பத்து பத்து பொருள் கூறுக அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பத்து நாளாக அதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். என்ன ரீசன் அப்படின்னா, பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒர்க்கு இருந்ததுனால. அப்படி என்ன இந்த ஒர்க்கினுடைய சீரியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் வந்து தினம் பத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொருள் கூறுக அந்த பாட்டு லைன் மட்டுமே ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். பட் இப்போ ஷார்ட் டைம்ல எக்ஸாம் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிக மார்க் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் எடுத்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் பொறுமையா நம்மளுடைய அந்த ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினுக்கான போராட்டங்களை நம்ம அப்புறம் கொண்டு போயிடலாம். ஸோ இப்போ எக்ஸாம் பக்கம் வந்துட்டதுனால நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த கொஸ்டின்ஸ் இருக்குது பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் எக்ஸாமுடைய ஒரிஜினல் கொஸ்டின். இது பேப்பர் டூ மார்னிங் பேட்ச் காலைல ஒன்பது டு பன்னெண்டு. அப்ப மார்னிங் பேட்ச் அப்படின்னா ஒவ்வொரு டேட்டுக்கும் அந்த சீசன்ல நடந்த எல்லா எக்ஸாமுடைய மார்னிங் பேட்ச் ஈவினிங் பேட்சோட கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து அது எதுல இருந்து கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஃபுல்லா நான் எழுதிருக்கேன். இது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் நான் விளக்கமாவே சொல்றேன். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து அதிகமான கேள்விகள் எடுத்திருக்காங்க, என்ன போர்ஷன், அதாவது எந்த டாபிக்ல இருந்து அதிகபட்ச கொஸ்டின், அதாவது அடுத்தடுத்த பேட்ச் கொஸ்டின்ல எது ரிப்பீட்டட் பேட்சஸ் கொஸ்டினா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அந்த டாபிக் மட்டும் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து மார்க்கை நம்ம ஸ்கோர் பண்ணுவோம். ஏன்னா அடுத்த முறை கண்டிப்பா அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். இது எதுக்காக அப்படின்னா, நான் இதனுடைய கொஸ்டின்ஸ், இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து ஒவ்வொன்றுமே எந்தெந்த ஸ்டாண்டர்ட், என்னென்ன டாபிக், ரிப்பீட்டட் டாபிக், சரிங்களா? இப்ப யாப்பிலக்கணம் இருக்கு அப்படின்னா அது வந்து பாருங்க, ஒவ்வொரு பேட்ச்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு பதிமூணு பேட்ச் நடந்திருக்கு அப்படின்னா அதுல கம்பல்சரி அஞ்சாறு பேட்ச்ல கொஸ்டின் அதுல இருந்து எடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி அதிகமான கேள்விகள் இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட் போர்ஷன் சொல்லக்கூடிய, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் விஐபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். இப்ப S G T எக்ஸாமும் டெட் எக்ஸாம் பக்கம் வந்ததுனால இனி அடுத்து வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்து மார்க்கை முதல்ல நம்ம ஸ்கோர் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உடைய ஒரே ஒரு டார்கெட் என்னன்னா எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அதுல மார்க் ஸ்கோர் பண்ணணும். நாம் வந்து அந்த தினம் பத்து அந்த பொருள் அதை நம்ம அப்புறம் தனியா பாத்துக்கலாம். இந்த S G T exam முடிஞ்சதுக்கு பின்னாடி நமக்கு டைம் நிறைய கிடைக்கும். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ஒண்ணு பார்ப்போம். இடையில டைம் கிடைக்கும் போது அதை நம்ம பாத்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா, அதுக்குள்ள அந்த தினம் பத்துங்கிற போர்ஷன் நம்ம எக்ஸாம்குள்ள முடிச்சிருவோம், முடிச்சுட்டு அடுத்தடுத்த டாபிக் போயிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தா, பட் நான் அது முடிக்க முடியல. அது வந்து போர்ஷன் நிறைய இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்றோம்னா, இந்த கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு, அதிகபட்சம் எந்த டாபிக்ல கேள்விகள் எடுத்திருக்காங்கிறத பார்த்துட்டு இருந்தேன் இந்த பத்து நாளா. அதுதான் என்னுடைய ஒர்க்கு ஃபுல்லா. அந்த கொஸ்டின்ஸ் பூராவே பாத்தீங்க அப்படின்னா இதுல பாருங்க, இது வந்து இந்த பேட்சோட கொஸ்டின்ஸா. இந்த பேட்ச்ல வந்து தமிழ்ல மட்டும் இப்ப ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொடுத்துடலாம். தமிழ்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஆறு கொஸ்டின், பத்தாவதுல நாலு கொஸ்டின், ஒன்பதாவதுல அஞ்சு கொஸ்டின், எட்டாவதுல ஒரு கொஸ்டின், ஏழாவதுல பாத்தீங்கன்னா எட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து. பாருங்க, இது வந்து என்ன பேப்பர் டூ. அடுத்து ஆறாவதுல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு. அந்த கேள்விகள் கூட பாத்தீங்கன்னா இப்ப நைன்த்ல இருநூத்தி இருபத்தஞ்சாவது பேஜ்ல இருக்கு. யோசித்துன்னு நான் எழுதியிருக்கேன். என்ன அப்படின்னா, யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடப்படுவது டேஸை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது ஆன்சர் வந்து சீர்களின் எண்ணிக்கை.
அப்ப இது வந்து என்ன அப்படின்னா அவங்க இந்த மாதிரி கொடுக்கல, இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களின் எண்ணிக்கை அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. இவங்க கேட்டிருக்கிறது வந்து யாப்பிலக்கணத்துல வரக்கூடிய அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெபினிஷன் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கேள்வி எதன் நோக்கத்துல எதை அடிப்படையை வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னா இதோட டெபினிஷன். இப்ப நிறைய இது நம்ம பார்த்திருப்போம், ஆகு பெயர் என்றால் என்ன, அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கூட நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இங்க என்ன சொல்றாங்க, ஒரு டெபினிஷன் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கு. இப்ப தலை இருக்கு, தலையினுடைய அடி, அதனுடைய தலை இருக்கு, அதனுடைய டெபினிஷன் என்ன, அடி இருக்கு, அதனுடைய டெபினிஷன் என்ன, அப்ப அதோட வரையறை என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய நோக்கம். இது எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட். இப்ப நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், ஒரு கேள்வி எடுத்திருக்காங்கன்னா அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்திருக்காங்கிற விஷயம் நம்ம கேட்ச் பண்ணிட்டாலே அடுத்து இப்படிதான் கேட்பாங்கிறது நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாம எந்த ஸ்டாண்டர்ட்ல அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க, எந்த டாபிக் அதிகமாக கேள்வி. இப்ப பாருங்க, யாப்பிலக்கணத்துல இந்த இடத்துல கேள்வி வந்திருக்கு. இப்போ ஒவ்வொன்றுமே நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்குமே நம்ம இந்த மாதிரி நான் எழுதி வச்சிட்டேன். புக்கு டைரக்ட் லைன் கொஸ்டின் வந்து செவன்த் நூத்தி முப்பத்தி ஒன்னாவது கொஸ்டின்ல நாட்காட்டி ஓவியங்களை டேஸ் என்று அழைப்பர், பசார் பெயிண்டிங் அப்படின்னு டைரக்ட் கொஸ்டினா வந்திருக்கு. இப்ப செவன்த் இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. சோ இது எல்லாமே நான் இது வரைக்கும் எடுத்துட்டு இந்த பத்து நாளாவும் இதுதான் வேலை. ஏன்னா நம்ம முக்கியமா கொஸ்டின்ல மார்க் அதிகமா இருக்கணும். பாருங்க, புக் பேக் நியூஸ் இது டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருநூத்தி பதினாலாவது பேஜ்ல இருக்கு. தமிழ் அறிஞர்களால் தமிழ் இமயம் என்று போற்றுவதற்குரியவர் யார், வா சுபமாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொஸ்டின். அதே மாதிரி வரிசையா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயும் எந்தெந்த பேஜ்ல கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்ப தமிழ் புக்ல இருக்கு. அதாவது தமிழ் அது பூரா நம்ம எடுத்துக்கோ. இது வந்து பாருங்க அடுத்த பேட்ச் கொஸ்டின். இது இது என்ன மூணு ரெண்டு அதே டெட் எக்ஸாம் தான் evening batch. Evening batch time வந்து ரெண்டு டு அஞ்சு. ஸோ இந்த டைம்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இந்த இதில் நம்ம எடுத்துக்கோ. இதுலயும் பாருங்க அடுத்தடுத்து கேள்விகள் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயும் வந்து ஒரு பர்டிகுலர் டாபிக்ல ஒரு பேட்ச் இருந்து இன்னொரு பேட்சுக்கு அடுத்தடுத்த கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த தமிழ் பூராமே கிட்டத்தட்ட நான் எடுத்துட்டேன், ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு எல்லாம் முடிச்சிட்டேன். அடுத்து இன்னும் அடுத்தடுத்த சப்ஜெக்ட், இப்போ அடுத்து சயின்ஸும் அந்த சோசியல் சயின்ஸும் ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டுறேன். ஏன்னா இதை ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்து மார்க்கை முதல்ல நம்ம ஸ்கோர் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம இது வரைக்குமே இந்த லைன்ல கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா நம்ம இந்த லைன்ல இருந்துட்டு இருக்கோம். டிஎன்பிஎஸ் ஆகட்டும் டெட் ஆகட்டும், அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியால இருந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நான் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை பாருங்க, அதுல இருந்து எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் அடிக்கடி எடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். சோ அந்த பர்டிகுலர் டாபிக் வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ்ல இருந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வந்து கேள்வி எடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ அதை தான் நான் விஐபி போர்ஷன் நான் சொல்லிட்டு நான் சில வீடியோக்கள் முன்ன கூட கொடுத்துட்டு இருந்தேன். பட் இது எக்ஸாம் வரைக்குமே இந்த மாதிரி போர்ஷன் தான் உங்களுக்கு அதிகமாக கொஸ்டின் தரப்போறேன். என்னன்னா ஒரு அறுபது சதவீத கேள்விகள் ஈஸியா நம்ம எடுத்துடலாம். மீதி வந்து ஒரு இருபது சதவீத கேள்விகள் வந்து ஒரு வேலை இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க, ஒரு சில நேரத்துல கேட்காம விட்டுறாங்க. அந்த மாதிரி சில டாபிக் எல்லாம் இருக்கு. சோ அதுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம தருவோம். வெறுமனே வாங்கு வாங்குன்னு எல்லாமே ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் நம்ம படிக்கணும்னா கண்டிப்பா சொல்றேன், ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்க தரவா மனப்பாடம் பண்ணா ரெண்டு வருஷம் ஆகும் உங்களுக்கு. முழுமையா ரெண்டு வருஷம். ஆறாவது இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கூடிய அந்த சப்ஜெக்ட் அத்தனை இதையும் வந்து உங்களால ஒரு ரெண்டு மாசத்துல படிக்க முடியுமா? சாத்தியமே இல்லை. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க.
ரெண்டு வருஷம் ஆகும். அப்ப நம்ம எக்ஸாமை பாஸ் பண்றதுக்கு இப்ப அவசரத்துக்கு நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்கை நம்ம இந்த மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பேப்பரை எடுத்து தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுவோம். எப்படியும் ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் நமக்கு ஓரளவுக்கு மைண்டுக்கு வந்துட்டாலே மீதி வந்துட்டு இதுல வந்தாலும் வரும் வராமல் போகும்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் நமக்கு ஒரு இருபது சதவீதம் கை கொடுத்தாலும் போதும். ஒரு எழுபது எண்பது சதவீத கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டாலும் போதும், நமக்கு போஸ்டிங் கண்டிப்பா கிடைக்கும். அது நீங்க எந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு வேணாம். சரி, இப்ப இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இம்பார்ட்டன்ட் டாபிக்ல இருந்து உங்களுக்கு அடிக்கடி எல்லா சப்ஜெக்ட், இப்ப தமிழ் மட்டும் தான் இதுல கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு நான் உங்களுக்கு பார்க்க பார்க்க உங்களுக்கு நான் கொஸ்டின்ஸ் என்ன சொல்றது டாபிக் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? ரைட், இப்ப இங்க என்ன பண்றோம், இப்படி ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம பாத்தீங்க அப்படின்னா இப்ப அதுல அதிகமான என்ன சொல்றது இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்கை நான் கொடுக்கக்கூடியது என்னன்னா, யாப்புங்கிற ஏரியால இருந்து கேள்விகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. இந்த பேட்ச் வைஸா பாத்தீங்க அப்படின்னா யாப்பு இலக்கணம் வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் காசா தாப்பா மிகும் இருக்கு பாருங்க. அந்த ஏரியால இருந்து நிறைய கேள்விகள் இந்த இதுல வந்திருக்கு. நான் ஃபுல்லாவே இந்த கொஸ்டின்ஸ் நான் பாத்துருக்கேன் பாருங்க. வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள்ல இருந்து நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. ரிப்பீட்டட் கொஸ்டின் சொல்ல முடியாது, அந்த ரிப்பீட்டட் டாபிக் அந்த டாபிக்ல இருந்து கேள்விகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கு பாருங்க. யாப்பின் படி பல இது இது வேற, இது வந்து செய்யுள். என்ன சொல்றேன்னா யாப்பு சம்பந்தமா இந்த இடத்துல இந்த ரெண்டாவது எக்ஸாமே கேள்விகள் கேட்டிருந்தாங்க, அதுக்கு இன்னும் கீழே இருக்கு. இது வந்து நம்ம பார்த்தது, நான் ஓவராலா இது ஃபுல்லாவே நான் பார்த்த வகையில நான் அதை சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? ரைட், இப்போ இது அடுத்தடுத்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்கை எடுத்து தான் உங்களுக்கு கொஸ்டினா கொடுக்க போறேன். கண்டிப்பா இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் வரும். ஏன்னா ஒவ்வொரு பேட்ச்ல இருந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் எப்படிதான் கேள்விகள் நிறைய வந்துருக்கு. ஒரு அறுபது சதவீதம் நம்ம கன்ஃபார்மா இதுல எடுத்துக்கலாம். மீதி நாற்பது சதவீதம் வந்து ஒரு சில நேரங்கள் அதை கேட்பாங்க, ஒரு சில நேரங்கள் விட்டுருவாங்க. அதையும் நம்ம செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுத்துடலாம். சரி, ரைட், இப்போ நம்ம போர்ஷன் போக ஆரம்பிச்சிடலாம். அதன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த இதன் அடிப்படையில் நான் எடுத்துட்ட ஒரு அடுத்த டாபிக்கை நான் சொல்றது வந்து என்னன்னா இந்த ஏரியா தான் யாப்பு இலக்கணத்துல இருந்து கேள்வி வந்துட்டு இருக்கு. இந்த டாபிக் நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் டீஃபா உங்களுக்கு நான் அதில் கொடுத்துறேன். கொடுத்துட்டு இன்னும் என்ன இதுல இருக்கு நான் படிக்க போறோம் அப்படி அந்த டெபினேஷன் இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்கன்னா இதெல்லாம் இம்பார்ட்டண்டா எனக்கு பட்டுச்சு, இதுல இருந்து அடுத்த முறை கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதத்துல இருந்து என்ன ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். சுட்டு வந்து என்னென்ன இருக்கு, இந்த மாதிரி இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய இந்த டாபிக்ல இருந்து கண்டிப்பா அடுத்த முறை கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறதுல நான் கெஸ் பண்ணி எடுத்திருக்கிற ஒரு சில டாபிக். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஏற்கனவே அடிக்கடி இந்த இதுல ஏரி அந்த ஏரியால கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இல்லைங்களா ப்ரீவியஸ்ல வந்து டெட்ல. சோ அதை பத்தி நம்ம இதுல முழுக்க பார்த்தோம். அடுத்த முறை இதுல இருந்து கேள்விகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்போ இங்க என்ன யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ் பொறுத்தனால நமக்கு ஐந்து வகை இலக்கணம் இருக்கு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு ஐவகை இலக்கணங்கள்ல அந்த எழுத்துல இருந்து வரக்கூடிய அந்த உயிரெழுத்து, சார்பெழுத்து, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அதான் முதல் எழுத்துன்னு சொல்லக்கூடியது. அப்புறம் சார்பெழுத்துல வரக்கூடிய அந்த பத்து வகைகள் வந்து நம்ம நிறைய கிளாஸஸ்ல நம்ம போட்டுட்டோம். சோ அதை வந்து நம்ம அளவுல இழுக்காம இப்ப என்ன பண்றோம்னா யாப்பு இது வந்து எக்ஸாம் பண்ணல கரெக்டா கண்டிப்பா இது வந்து ஒரு கொஸ்டின் வரும் அப்படின்றதுல நான் இதுல ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடியது வந்து எழுத்து அசைது இதனுடைய டெபினேஷன் என்ன ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுக்குள்ள வந்து என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு இதுல இருந்து கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, லாஸ்ட் டைம் எக்ஸாம்ல நான் முன்னே காட்டியிருப்பேன். அது வந்து யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடப்படுவது டேஸை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சீர்கள் பல இணைந்து வருவது சரிங்கிறது, அதுதான் அந்த ஆன்சர். இப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்த்தலாம். எழுத்து அப்படிங்கிற ஏரியால வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொன்றும் என்னுடைய கண்டினியூ தான். அசைகள் பல சேர்ந்தது, சீர்கள் பல சேர்ந்தது, புரியுங்களா? சோ இப்படியாக வரதான். இப்ப எழுத்துல வந்து பாத்தீங்கன்னா யாப்பிலக்கண அடிப்படையில் எழுத்துக்கள் வந்து குறில், நெடில், ஒற்று அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இருக்கு. குறில், நெடில், ஒற்று. ஒற்றுன்னா புள்ளி வச்ச எழுத்து, சரிங்களா? சோ அதுக்கு வேலை இல்லைனாலும் அந்த இடத்துல நம்ம அதை எடுத்துக்கிறோம். சோ மூன்று வகையாக இந்த எழுத்து இந்த ஏரியா நம்ம சொல்றோம். பாருங்க, நம்ம எப்பவுமே தமிழ் இலக்கணத்திலையும் சரி ஒரு சில பகுதிகளில் பாத்தீங்கன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக நம்ம வந்து புக்ல படிச்சிருப்போம். பட் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இரண்டு வகையை நம்ம சொல்லுவோம். அது புணர்ச்சியின் விதியின்படி வந்து பாத்தீங்கன்னா அது ஈறுபதல், இடை, உரமியாதல் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அதுல ஒண்ணு சேர்த்து எழுதுக கொடுத்துருப்பாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி அப்படி ஒரு சேர்த்து எழுதுக இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதை நம்ம தனியா பார்ப்போம். பகுபத உறுப்பு இலக்கணங்கள் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா பார்க்கும் பாருங்க, அதுல வந்து நம்ம தனியா பார்ப்போம். அந்த மாதிரி இங்க எழுத்து அப்படிங்கிற இந்த ஏரியாவில வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு குறில், நெடில், ஒற்றுன்னு சொல்லிட்டு மூன்று வகை இதில் நம்ம சொல்லப்படுது. அதே மாதிரி அங்க பாத்தீங்கன்னா எழுத்துன்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்து, சார்பு எழுத்து ரெண்டு வகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொதுவா இலக்கணத்தை பார்ப்போம். இதுக்கு அதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். நெக்ஸ்ட் அசை. இது ஒன்றும் பெருசா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. அது குறில், நெடில், ஒற்று இந்த மூன்று வகைப்படும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிச்சிடலாம். பட் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள நம்ம டீஃபா போனோம் அப்படின்னா அசை அப்படிங்கிற ஏரியாவில பாத்தீங்கன்னா எழுத்துக்களால் ஆனது அசை அப்படின்னு சொல்லப்படுது. எழுத்துக்களால் ஆனது ஓர் எழுத்தோ அல்லது இரண்டு எழுத்தோ நிக்கிறது அசை நம்ம சொல்றோம். இது வந்து ஈஸியான விஷயம். இது வந்து ரெண்டு வகையை நம்ம கூப்பிடும். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், இல்லைன்னாலும் ஒரு இது நம்ம பார்த்தலாம். நேர், நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு அசைகள் வந்து இரண்டு வகையாக நம்ம சொல்லுவோம். இதுல என்ன டெபினிஷன் இருக்கு? ஒரு குறில் தனித்தோ குறில் ஒட்டெடுத்தோ, புரியுங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ஒரு இதை தான் நம்ம படிச்சிருப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. நேரசைன்னு எதை நம்ம சொல்லுவோம்? பா, இது வந்து ஒரு குறில் எழுத்து. குறில் தனித்தோ இது கூடவே பா இல், இது வந்து ஒரு ஒற்று, சரிங்களா? ஒரு குறிலுடன் ஒரு ஒற்று இணைந்த ஒற்றெடுத்தோ. நெக்ஸ்ட் நெடில் தனித்தோ பா நெடில் பா, புரியுங்களா? கால் வாங்கின பா. இது வந்து நம்ம என்ன சொல்றோம்? இது நெடில் எழுத்துன்னு சொல்றோம். இப்போ நெடில் தனித்தோ நெடில் ஒற்றெடுத்தோ பா இல், புரியுங்களா? சோ இதை வந்து பாருங்க, சிம்பிளா உங்களுக்கு தெரியும். இது ஒரு குறில் எழுத்து, ஒற்று இருக்கு, நெடில் எழுத்து, ஒற்று இருக்கு, அவ்வளவுதான். இப்படி வந்தா அது நேரசை, புரியுங்களா? சோ இது வந்து ஈஸியா உங்களுக்கு ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அதனால நான் அதை ஷார்ட்டா முடிச்சிட்டு போறேன். நெக்ஸ்ட் நிறையசை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இரண்டு குறில், இரு குறில். இப்ப எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. அணி, இது ஒரு குறில் எழுத்து, இது ஒரு குறில் எழுத்து. சோ இரு குறில், இது கூடவே ஒற்று எழுத்து, அணி கூட்டல் இல், ஒரு ஒற்று எழுத்து சேர்ந்து வருது. சோ இரு குறில் ஒற்று எழுத்து வருவது. அதே மாதிரி விழா, ஒரு குறிலும் ஒரு நெடிலும். இதுல பாருங்க, இதுல இருக்கிற மாதிரியே அதுலயும் வரலாமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வராது. அப்படி வரும்போது நமக்கு நேர் நேர்னு தனித்தனியா வந்துடும். பட் இங்க இருக்கிற ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு குறில் ஒரு நெடில், இது கூட ஒரு எட்டு எழுத்து, ஒரு ஒற்று வி லா இர். சோ ஒரு ஒற்று எழுத்து இப்படி வந்தா அது நிறைய அசை.
புரியுங்களா? இப்ப நம்ம என்ன சொல்றோம், இரண்டு குறில்கள் நமக்கு வந்திருக்கு, அதே மாதிரி இரண்டு நெடில்கள் வரக்கூடாதா சார்? இப்படி வரக்கூடாதா? பா, இது ஒரு நெடில், இது ஒரு நெடில், இப்படி இந்த இடத்துல வரக்கூடாதா? இந்த கேள்வி உங்களுக்கு வரலாம். இப்படி வந்து என்ன ஆயிடும்னா இங்க டைரக்டா போயிடும் பாருங்க. இந்த இடத்துல பா இருக்கு இல்லைங்களா? சோ இது அப்படியே டைரக்டா போயிடலாம். இது நேர், இதுவும் நேராக பிரிஞ்சிடும். சரிங்களா? நேர் நேர் தேமாவா அந்த மாச்சீர்ல வந்துடும். அப்ப இங்க என்ன பண்றோம், ஒரு குறில் வரலாம், ஒரு நெடில் வரலாம். சரிங்களா? இங்க இருக்கிற ஒரே ஒரு கன்ஃபியூஸ் இது மட்டும்தான். ஏன்னா இது அதே மாதிரி ஒரு ஆர்டர் வைஸ் வந்திருக்கு சார். குறில் வந்திருக்கு, நெடில் வந்திருக்கு. அப்ப குறில் ரெண்டு ஒன்னா வந்திருக்கு, அப்ப நெடில் ரெண்டு ஒன்னா வரலாம்ல சார்? இது ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். சோ இந்த இடத்துல மட்டும் இதை டிஃபரெண்டா பாத்துக்கோங்க. அப்படி வராது. அப்படி வந்தது அப்படின்னு இப்படி பிரிச்சுட்டு போயிடுவோம். சோ அப்படி வரக்கூடாது, வராது. சோ அதை அதுக்காக என்ன பண்றோம், ஒரு குறில் ஒரு நெடில் இப்படியாக வரலாம். சரிங்களா? இங்க இருக்கிற ஒரு சின்ன கன்ஃபியூஸ் இவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஈஸியா நம்ம வந்து நேர சைனா என்ன, நிறைய சைனா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, நெக்ஸ்ட் பாருங்க, சீர். இதுல இன்னும் கொஞ்சம் டீஃபா நம்ம போறோம். இதை நான் அழைச்சிடுறேன். இந்த சீர் அப்படிங்கிறது வந்து பாருங்க, நமக்கு இதுல என்ன சொல்றோம்னா, இந்த ஏரியால கேள்வி வந்திருக்கா, போன டெட்ல எக்ஸாம்ல இந்த கொஸ்டின்ஸ் வந்தது. சீர்ல இருந்து கேள்விகள் எடுத்திருந்தாங்க. ஏன்னா இந்த ஏரியாக்கள் ரொம்ப முக்கியமா இருக்கு. இதுல வந்து என்ன சொல்றோம், ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை சீர். இந்த டெபினிஷன் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை எக்ஸாம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சீர்னா என்ன, நமக்கு உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். பட் மேலே இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம விட்டு அடிச்சிடும். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளின் சேர்க்கை. இப்பதான் நம்ம அசையை பார்த்தோம், நிறைய அசையா இருக்கலாம், நிறைய அசையா இருக்கலாம், இது ரெண்டும் ஒன்னா சேரலாம். சரிங்களா? இப்படி அசையுடைய எண்ணிக்கை வந்து சீர்னு சொல்லுவோம். சோ இதான் ஒரு பாடல்ல ஓசைக்கு அடிப்படையாக அமையும். ஒரு பாடலின் ஓசைக்கு அந்த அசையை வச்சு நம்ம பண்ணுவோம். இது நான்கு வகையாக சொல்லலாம். என்ன மூவசை சீர் நான் சொல்லியிருப்பேன். இதுல கூடவே நாலு அசை சீர் அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. நான் மூணு இதுல எழுதியிருக்கேன். நாலு அசை சீர் அப்படின்னு எழுதிக்கோங்க. இதுல நான்கு வகை சீர்கள் நமக்கு இருக்கு. சரி, இதுல என்னென்ன இந்த நான்கு வகை சீர்கள், இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டை நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நேர்கூட உகரம் சேர்ந்தது அப்படின்னா நேர்பு. இதை வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நேர்கூட பிளஸ் உகரம் சேர்ந்தது அப்படின்னா இது வந்து நேர்புன்னு சொல்லுவோம். நேர்பு இது ஓரசை சீர். நம்ம அந்த வெண்பாவுக்கு உண்டான அந்த ஓரசை சீர்கள் நம்ம நிறைய பிரிப்போம். அதே மாதிரி நிறை கூட நிறை கூட உகரம் சேர்ந்ததுன்னா நிறைபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிறைபு இது வந்து ஜென்ரலா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னு என்னன்றது நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு குறள் முடியும் பொழுது பாத்தீங்கன்னா நாள் மலர் காசு பிறப்பு என்னும் ஏதேனும் ஓரசை சீர்கள் முடியும். அந்த வெண்பாக்களுடைய குறள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம். வெண்பாக்குண்டான எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோம். சார் அதை நம்ம டீஃபா போறதுக்கு முன்னாடி இதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. முதல்ல நேர் கூட உகரம் சேர்ந்தால் நேர்பு, நிறைவு கூட உகரம் சேர்ந்தால் அது நிறைவு. இதோட முடிச்சுங்க. சரிங்களா? அப்ப இதுக்குள்ள இன்னும் வேற என்ன இருக்கு? இதுக்கெல்லாம் வெண்பாவோட இறுதியில் மட்டும்தான் அசைகளா வரக்கூடியது, இது எடுத்துக்குவாங்க. சரிங்களா? ஈரசை சீர்களுக்கு இப்ப பாருங்க, அந்த ஓரசை சீர்களை நாலு மலர் காசு பிறப்புல இருந்து நான் ஆரம்பிச்சுக்கிறேன். இப்ப ஈரசை சீர்னு என்னன்னு பாத்துக்கோங்க. இதுக்கு வேறு பேர் உண்டு. இந்த எக்ஸாம் யூஸ்ல ஃபர்ஸ்ட் மைண்ட் வச்சுக்கோங்க. இயர் சீர், ஆசிரிய உரிச்சீர். ஈரசைக்கு இயர் சீர், ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு வேறு பேர் உண்டு. ஏன்னா இதெல்லாம் நான் ஏன் எக்ஸாம்பிள் சொல்றேன், எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வாய்ப்பாடுக்கு நம்ம போயிடலாம். ஓரசை சீர்ல வரக்கூடிய வாய்ப்பாடு. வாய்ப்பாடுன்னு இங்க தனியாக எழுதிக்கோங்க. நம்ம ஓ ரெண்டு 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 நாலுன்னு சொல்லி நம்ம படிக்கிற பாருங்க, அந்த மாதிரி வாய்ப்பாடு தனியாக எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நேர் நாலு மலர் காசு பிறப்பு எழுதிக்கலாம். நாள் இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நேர் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குறில் தனித்தோ நெடில் தனித்தோ ஒற்றெடுத்தோ. அப்ப இங்க நெடில் ஒற்றெடுத்து வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். நாள் மலர், நாள் மலர். இது வந்து என்னன்னா இந்த வார்த்தைகளை நம்ம இந்த மாதிரி பிரிச்சுட்டாலும் பட் அது ஒரு டெபினிஷன் இருக்கு. இந்த நாள் மலர் காசு பிறப்பு வந்து ஒரு வாய்ப்பாடு, ஒரு ரெண்டு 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 நாள்னு சொல்ல பாருங்க. அந்த மாதிரி இது ஒரு வாய்ப்பாடு. ஓரிசை சீர்கள், ஓரிசை வாய் என்ன சொல்றது, ஓரிசை சீர்கள் கொண்ட அந்த வாய்ப்பாடு வந்து சொல்லும்போது நாள் மலர் காசு பிறப்புன்னு நம்ம படிப்போம். இப்ப இந்த இடத்துல இதை நிறை நம்ம சொல்றோம். ஏன்னா இரண்டு குறில்கள் ஒன்னா சேர்ந்து வருது, கூடவே ஒட்டெழுத்து வருது. இது வந்து நிறை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நேர்பு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உகரம் சேர்ந்து வர்றதுனால இது வந்து காசு, காசு அப்படின்னு சொல்றோம். நிறைவுக்கு வந்து பிறப்புன்னு சொல்றோம். காசு பிறப்பு. சார் இது என்ன ஒண்ணும் புரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறள் முடியும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு நெடிலுடனும் ஒரு குறில் உகரத்துடனும் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நேர்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இரண்டு குறில் வந்து ஒரு ஆயுத எழுத்து வந்து ஒரு ஒற்று வந்து ஒரு உகரத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து பிறப்புன்னு சொல்லுவோம். ஒரு குறள் முடியுது அப்படின்னா அந்த கடைசி வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த டெபினிஷன் வரும். இங்க வரக்கூடிய இந்த பிறப்பு காசுங்கிறதுக்கு வந்து மெயினா வச்சுக்கணும். பட் இங்க என்ன கொடுத்துருக்காங்க, இது ஒரு குறில், இது ஒரு குறில், இது ஒரு ஒற்று, அப்புறமா ஒரு குறில், அது உகரத்தில் முடிஞ்சிருக்கு, அது வந்து நிறைவு அப்படின்னு முடிக்கணும். சரி, இதுக்கு மட்டும்தான் அந்த டெபினிஷன். இந்த இடத்துல காசு இருக்கு சார், பிறப்பு இருக்கு, அதுல என்ன, அதை பத்தி நீங்க எதுவுமே ஒரி பண்ணிக்கணும். சோ இப்போதைக்கு நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவுதான் விஷயம். இப்போ ஈரசை ஓரசை சீர்ல ஓரசை சீர்ல வரக்கூடிய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருப்போம், நாலு மணி காசு பிறப்புன்னு. இப்ப ஈரசை சீர்ல வரக்கூடிய கண்டென்ட் என்ன? இந்த ஈரசை சீர், மூவசை சீர், நால்வகை சீர் இதெல்லாம் வருது பாருங்க. இதுல நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. இதுலதான் நம்ம அடிக்கடி என்ன சொல்றது, ஒரு சில ஷார்ட்கட்டோட வச்சுக்கோங்க. முதல்ல அசையும் வாய்ப்பாடுல வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா நேர் நேர் தேமா. இது வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். நேர் கூட்டல் நேர் தேமா, தேமீன் போட்ட தேமா போட்டுருக்காங்க. இதுல என்ன ஒரு ஷார்ட்கட் இருக்கு போதுன்னா, அந்த காய் சீர் களி சீர் வருது பாருங்க, அதுக்கு ஒரு இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நிறை நேர் புளிமா, நிறை ஃபர்ஸ்ட் நிறை என்ட்ரி ஆயிடுது, நிறை நேர் புளிமா. மாடு முடிஞ்சிருக்கனால இதை வந்து மாச்சின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? மாச்சின்னு சொல்லுவோம். இப்போ நிறை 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 கருவிலம் கூவிலம் நம்ம சொல்றோம் பாருங்க. இப்ப நிறை நிறை கருவிலம், ஃபர்ஸ்ட் கருவிலம் தான் வரும். இது ஏன் இந்த இடத்துல நான் இதை அழுத்தி சொல்றேன்னா, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி அந்த காய் சீர் கனி சீர் எப்படி வரும்னு நம்ம பாத்துக்கலாம். ரெண்டு நிறை என்ட்ரி ஆயிடுச்சா, ஏற்கனவே நிறை இங்க வந்துருச்சா, அப்ப நம்ம என்ன பண்றோம், நேர் நிறை கூவிலம். சோ ரெண்டுமே விலம் விலம் முடிஞ்சதுனால இது வந்து விளச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். இது மாச்சீர், இது விளைச்சீர் நம்ம சொல்லுவோம். இப்ப இங்க என்ன பண்றோம்னா இங்க ரெண்டு நேர் வந்திருக்கு, இங்க ரெண்டு நிறை வந்திருக்கு, நடுவுல ரெண்டு நிறை வந்திருக்கு, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட்லயும் நேர் வந்திருக்கு. இப்படி சாட்டா மைண்ட்ல வச்சுட்டாலும் சரி, இல்ல நம்ம ஏற்கனவே நம்ம ஆறாவது ஏழாவதுல படிச்சிருக்கோம் பாருங்க, அந்த மாதிரி நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் சொல்லி மனப்பாடம் பண்ணிட்டாலும் சரி. சரி, இப்ப இங்க நான் இன்னொரு அசை மூவசை சீர் நம்ம சொல்ற பாருங்க, அதுல என்ன இருக்குங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் பாருங்க. கனி அப்படின்னா நிறை. இப்ப பாருங்க, கனி, கனி அப்படின்னா நிறை. என்ன சார் நான் சொல்றேன், இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டை சொல்றேன். இது நீ, இது நீ, இது ரெண்டுமே பக்கம் பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காய் அப்படின்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நேர். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது எப்படி வந்தது, ஏன் வந்தது நான் இப்ப நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த நாலு, இந்த இந்த நாலு, இந்த ரெண்டு, இந்த ஆறு விஷயத்தை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த மூவசை சீர் வருது பாருங்க, அதுக்கான ஷார்ட்கட்டை நான் சொல்றேன். இப்போ ஒண்ணும் கிடையாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்குது பாத்தீங்களா, இதை மட்டும் நான் என்ன பண்றேன்னா, இதை பாருங்க, இப்ப என்ன பண்ணிருக்கேன், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கு இல்லைங்களா. இப்ப இது கூடவே கனிச்சீர் உங்களுக்கு வேணும்னா நிறை எல்லாத்தையும் சேர்த்துங்க. இது கூடயும் நிறை சேருங்க, இது கூடயும் நிறை சேருங்க, இது கூடயும் நிறை சேருங்க, இது கூடயும் நிறை. இப்ப இங்க என்ன தெரிஞ்சுக்க போறோம், நேர் நேர் நிறை தேமாங்கனி, நேர் நேர் நிறை தேமாங்கனி. அதே மாதிரி இதே நிறை தான் கடைசியா வருது, நிறை நேர் நிறை, இது வந்து புளிமாங்கனி. சோ கனிங்கிறது நிறைன்னு வச்சுக்கோங்க. அடுத்து நிறை நிறை நிறை, இது கருவிளங்கனி. நேர் நிறை நிறை கூவிளங்கனி, அவ்வளவுதான். இந்த மூணு சீருக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஏற்கனவே நமக்கு தெரியும் நேர் நேர் தேமான நல்லா ஆணித்தரம் மனப்பாடம் பண்ணிருப்போம். அது கூட என்ன சேர்த்துறீங்க, எல்லாத்துக்கும் நிறை சேர்த்துக்கிறீங்க. இது கூடவே என்ன சேர்த்துக்கிறீங்க, நிறைன்னு சேர்த்துனா நீ சேர்த்துனா நீ வரும். சோ கனி, தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி, அவ்வளவுதான். இப்போ காய் சீர் வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அந்த ஷார்ட்கட்ல. இது பாருங்க, காய் அப்படின்னா நேர் போடுங்க, இது கூடவே நேர், இங்கேயும் நேர், இங்கேயும் நேர், இங்கேயும் நேர், நேர் நேர் நேர், தேமா காய். நேர் போட்டா காய், இதுக்கு நேர் ஆப்போசிட். ஏன்னா நீ நீ இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுக்கு நேர் ஆப்போசிட். காய் வேணும் அப்படின்னா நேர் போட்டுக்கலாம், கனி வேணும்னு நிறை போட்டுக்கலாம். அப்ப இது எல்லாத்துக்குமே நேர் நேர் போடுங்க. நிறை நேர் நேர் புளி மா காய், நிறை நிறை நேர் கருவிளம் காய், நேர் நிறை நேர் கூவிளம் காய். That's it.
மூவசை சீர் உங்களுக்கு இதுல சாப்பிட்ட புரிஞ்சுக்கும். அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், கனி சீர் வேணும்னாலும் காய் சீர் வேணும்னாலும் இது கூடவே கனி வேணும் நிறை போட்டுக்கிறோம், காய் வேணும் நேர் போட்டுக்கிறோம். அதுக்கு முன்னா நேர் நேர் தேமானம் இந்த ஈரசை சீர் வாய்ப்பாடு மைண்டில் நல்லா வச்சுக்கிட்டே போதும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை குவிலம். That's it. So ஓரசை சீர் நாலு மலர் காசு பிறப்பு, ஈரசை சீர் நேர் நேர் தேமா, இந்த மாச்சீரும் விளைச்சீரும் தெரிஞ்ச போதும். மூவசை சீர் கனினா நிறை, காயினா நேர். That's it. புரியுங்களா? சோ இதை வந்து நீங்க இன்னும் ஒரு டைம் நீங்க உட்காந்து வரிசையா பாத்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? ரைட். இப்போ இங்க என்ன புளிமா, சரி நான் அந்த இடத்துல லீவ் போட முடிஞ்சிட்டேன். நெக்ஸ்ட் இந்த மூவசை சீர் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்போ கனிசீர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்றோம்னா தலை போயிடலாங்களா? தலை போயிடலாம். அடுத்து வரிசை நம்ம போயிடலாம். இப்ப என்னன்னா காய் சீர்களை வெண் சீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு நமக்கு. தலையில வந்து பாத்தீங்கன்னா பாடல்ல வந்து நின்ற சீரின் ஈற்றசையும் அதனை அடுத்து மறு சீரும் முதல் அசையும் பொருந்துதல் தலைன்னு சொல்லப்படுது. இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. நின்ற சீரின் ஈற்றசையும், ஏன்னா டெபினிஷன் நமக்கு எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க. சோ அதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த தலை வந்து ஏழு வகைப்படும் அப்படின்னு சொல்றோம். ஏழு வகை இதை வரிசை நம்ம பார்த்துடலாம். ஏழு வகையில வந்து என்னன்னா நேரொன்றை ஆசிரியர் தலை, மாமுன் நேர் வருது. ஏன்னா மாச்சீர் வருது இல்லைங்களா? இந்த மாச்சீர் முன்னாடி வந்து நேர் வந்துச்சு அப்படின்னா, மாச்சீருக்கு முன்னாடி நேர் வந்தது அப்படின்னா அது நேரொன்று ஆசிரியர் தலை. நிறையொன்று ஆசிரியர் தலைன்னா விலம் வந்துடும். இப்ப மாச்சீர் போனதுக்கு அப்புறம் விளைச்சீர் வந்துடும். அப்ப விலம் முன் நிறை வருவது நிறையொன்று ஆசிரியர் தலை. இயற்சீர் வெண்டலைங்கிறது மாமுன் நிறைய வரணும், விலமுன் நேர் வரும். இது ஒரு டைம் நீங்க உட்காந்து படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு மைல் செட் ஆயிடும். இதுல இருக்கக்கூடிய அடுத்த வெண்சீர் மண்டலம் இருந்து காய்முன் நேர் வருவது, கலித்தலைங்கிறது காய்முன் நிறை வருவது, ஒன்றிய வஞ்சத்தலை கனிமுன் நிறை வருவது, அதே மாதிரி ஒன்றாம் வஞ்சத்தலை கனிமுன் நேர் வருவது. இது வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுல அவ்வளவுதான் இருக்கு, வேற ஒன்றும் பெரிய அளவுக்கு அது இல்லை. இப்ப நெக்ஸ்ட் வந்து அடி, இரண்டு இரண்டுக்கு மேற்பட்ட சீர்கள் தொடர்ந்து வருவது அடின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி ஏற்கனவே நமக்கு இந்த யாப்புல வந்து கேள்விகள் நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல இரண்டு சீர்களை கொண்டது குரலடி, மூன்று சீர்கள் கொண்டது சிந்தடி, நான்கு சீர்கள் அளவடி, ஐந்து சீர்கள் நெடிலடி, ஆறு சீர்கள் அதுக்கு மேற்பட்டது வந்து களி நெடிலடி. That's it. இவ்வளவுதான் அந்த அடியில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த வகைகள். சோ அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. தொடை விகற்பம். அடுத்து இந்த தொடை விகற்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொடை அப்படின்னா தொடுத்துன்னு சொல்றது. அதாவது பாடலுடைய அடிகள் வரக்கூடிய சீர்கள்லயோ அடிகள்லயோ அதுல ஒன்று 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 வர தொடுப்பது தொடை அப்படின்னு சொல்லுவோம். இது எட்டு வகையா சொல்றோம். மோனை எதுகை, அதாவது மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை, அளபடை தொடை, முரண் தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. இது வந்து நம்ம என்னன்னா தொடைகள் விகற்பத்தில் வரக்கூடிய எட்டு தொடைகள் நம்ம வரிசையா பார்ப்போம். இதுல அடிக்கடி எக்ஸாம் கேட்டது முன்னால மோனையிலும் எதுகையும் கேட்டாங்க. அடிகள்லயோ சீர்கள்லயோ முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இது வந்து ஈஸியா தெரியும். எதுகைனா அடிகள்லயோ சீர்களையோ இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகைன்னு சொல்லுவோம். இயல்பு தொடைங்கிறது அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்று அமைஞ்சு வருது. கடைசியா வர்றது இயல்புங்க, அவ்வளவுதான். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இதெல்லாம் வந்து நம்ம படிச்சுட்டு இருப்போம். சரிங்களா? வானரங்கள் அந்த குரங்குகள் வந்து மந்தி அந்த பெண் குரங்குகளுக்கு வந்து அது கனிகள் கொடுக்கும். அதை சாப்பிட்றப்ப அது கீழே தொங்கு, கீழே என்ன விழும் பாருங்க, அதை வந்து வான் கவிகள் அதை கெஞ்சுவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம படிச்சிருப்போம். சரி, இப்ப என்னன்னா மேலும் சில வரையறைகள் நம்ம கொடுத்துருப்போம். இந்த ஆயுதம் அப்படிங்கிற ஏரியா இருந்தெல்லாம் வரிசையா நம்ம பார்க்கலாம் ஒவ்வொன்றா. கொஞ்சம் ஷார்ட்டா நான் முடிச்சிடறேன், ஏன்னா இல்ல அடுத்த கிளாஸ்ல பாத்துக்கலாமா? இப்போதைக்கு இதை மட்டும் பாத்துக்கோங்க. நான் அடுத்த கிளாஸ்ல இதோட ஒரு கண்டினியூ நான் கொடுத்துறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீ அடுத்த அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுப்போம். நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Okay students, thank you.